சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு கருணாநிதியின் பெயரை சூட்ட வேண்டும் என சென்னை கோட்டத்திற்கு உட்பட்ட எம்பிக்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் கோரிக்கை வைத்ததாக MP தயாநிதி மாறன் தெரிவித்துள்ளார். மேலும் கொளத்தூரில் 4வது முனையம் அமைக்கவும், திருவள்ளூரில் அனைத்து ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் எனவும் கோரியதாக தெரிவித்த அவர், வட மாநிலங்களில் 74 வந்தே பாரத் ரயில்கள் உள்ள சூழலில் தமிழகத்திற்கு 6 வந்தே பாரத் ரயில்கள் போதுமானதாக இல்லை என அதிகாரிகளிடம் கூறியதாகவும் தெரிவித்தார். மூன்றாவது மொழியாக ஹிந்தியை திணித்ததற்கு பெரும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் மகாராஷ்டிர மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் மகாராஷ்டிராவில் மராத்தி மொழி மட்டுமே கட்டாயம் என கூறியதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். மேலும் ஹிந்தி பேசாத மாநிலங்களில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பொதுமக்கள் பரவலாக கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் இது அவரது பதற்றத்தின் தெளிவான வெளிப்பாடாகும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் மூன்றாவது மொழியாக மகாராஷ்டிராவில் மராத்தி தவிர வேறு எந்த மொழியும் கட்டாயம் இல்லை என்ற அவரது நிலைப்பாட்டை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கிறதா என்பன உள்ளிட்ட கேள்விகளையும் முதல்வர் ஸ்டாலின் எழுப்பியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.